Hi guys, welcome back to our channel. Tamil பார்த்தா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் காருக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு. நேற்று வந்து சாரு வந்து என் கூட இல்லை. அப்போ வந்து நான் மட்டும் கார் அப்படி பார்க் பண்ணலான்னு சொல்லிட்டு போகும்போது அங்கே ஒரு சின்ன இன்சிடென்ட் நடந்து கார் வந்து உடஞ்சிருச்சு. அது என்ன எப்படி எப்படின்னு சாருவுமே கேட்டே இருந்தா. நான் அவ சாரு இல்லை அப்போ கூட, அதனால அவள் வந்து கேட்டே இருந்தா எப்படி ஆச்சு என்ன ஆச்சுன்ட்டு.
ஏன்னா அந்த இன்சிடென்ட் அப்ப நான் இல்ல.
நான் அவளுக்கு மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணோம், உங்களுக்கும் சேர்த்து எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுக்க போகிறேன். என்ன ஆச்சுன்னு வந்து நான் கிளாரிஃபையாக ஃபுல்லாகவே டீட்டெயிலாக சொல்கிறேன். ம் சொல்லிட்டு உனக்கும் வாங்க போவோம் வீடியோக்குள்ள. நான் பேசுகிறது கிளியராக கேட்குமான்னு தெரில, ஏன்னா ஃபுல்லாகவே அவுட்டோரில் இருக்கிறதுனால, சாரு வீட்டுக்கு இருக்கிறனால ஃபுல்லாகவே காற்று அடிக்கும். மைக் இல்லாததுனால இந்த பிரச்சனை. மைக் கூடிய சீக்கிரத்தில் வாங்கிடுவேன். சாரு வேறு கேட்டுட்டே இருக்கிறார், எப்போ மைக் வாங்க எப்போ மைக் வாங்குவேன், கூடிய சீக்கிரத்தில் வாங்கிடுவோம். நேற்று என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று தான் சாரு வீட்டுக்கு வரலான்னு சொல்லிட்டு நைட்டு அவங்களுடைய கடைக்கு போய் நின்றுட்டு இருந்தோம். நின்றுட்டு இருக்கும்போது சாரு இறக்கி விட்டு, சரி நான் போய் வண்டியை ஓரம் கட்டி விடலாம், சைடில் ஓரமாக ஓரம் கட்டி விடலாம்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த ஓரம் கட்டுறது தான் பெரிய பிரச்சனை. ஆல்ரெடி ஒரு தடவை ஓரம் கட்டி ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அதை விட இது கொஞ்சம் சிம்பிள் தான்.
அது வந்து கார் எடுத்த புதுசு. ஸோ அதனால அப்பா கொஞ்சம் பழகல.
அப்போ கொஞ்சம் பழகலை, கொஞ்சம் ஓரம் கட்டுறது.
அது ரெண்டு அடியுமே அதே இடத்துலயே.
ஆமாம், ஒரு டைம் தான் அதே இடத்துல. இந்த டைம் வந்து அதுக்கு ஆப்போசிட் இடத்துல
அதுக்கு அதான் அந்த இடத்துல அந்த பாத்துலங்கிறேன்
இடத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நான் ஓரம் கட்ட போகும்போது இந்த லெஃப்ட் சைடில் ஏறி ஓரம் கட்டலாம்னு சொல்லிட்டு என்ன, அங்கே ஒரு சரியான குழி. நான் அதை பார்க்கவே இல்லை. ஏன்னா ஃபுல்லாகவே புல்லாக போட்டு மூடி இருந்துச்சு. அது குழின்னு எனக்கு தெரியல. அவங்க மாமாவே வந்து என்னன்னா, குழியை பார்க்கலையே அப்படின்னாரு. குழி எங்கன்னே தெரியலையே. நான் உள்ளே உட்காந்து பார்த்தா இதுக்கு மேலே தெரியாது.
குழி இருக்கிறதே தெரியல.
உள்ளே உட்காந்து கார் ஓட்டுறவங்களாவே தெரியும். உள்ளே உட்காந்து பார்த்தா இதுக்கு மேலே இந்த ஓரத்தில் என்ன இருக்குன்னு தெரியாது. லாங்ல இருந்து பார்த்தா கூட எப்படின்னா புல்லு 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 தான் தெரியுது, நடுவில் இருக்க குழி தெரியல. நானும் ஏற்றி நிப்பாட்டேன்னு ஏற்றுனேன். கரெக்டாக இந்த டயர் வந்து அந்த குழிக்குள்ளே போயிருச்சு. எடுக்கிறதெல்லாம் ஈஸியாக எடுத்துட்டேன். என்னன்னா சின்ன குழி, அழகாக இந்த டயரை விட ஒரு ஒரு இன்ச்சு பெருசாக போகிற அளவுக்கு குழி. நல்லா உள்ளே போய் தலைவன் மாட்டிக்கிட்டான். இந்த இடம் காட்டுங்க, தெரியுதுங்களா? குழி போய் உரசி இந்த இடம் வந்து உடஞ்சிருச்சு.
அது இது பிளாஸ்டிக் அப்படிங்கிறங்காட்டி உடஞ்சிச்சு.
பிளாஸ்டிக்கு. எனக்கு மனசே இல்லை. ஏன்னா இந்த காரை வந்து வாங்கினதுலேருந்து சின்ன சின்ன விஷயம் பார்த்தாலே தெரியும், சின்ன சின்ன விஷயமா மாற்றி எவ்வளோ சின்ன சின்ன செலவாக இருந்தாலும் சரி
இந்த காருக்காக நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கோன்னு கூட இருக்கவங்களுக்கு தெரியும்.
நல்லாவே தெரியும். அதுவும் நான் இந்த காரை எப்படி பார்த்துக்கிறேன்னு பயங்கரமாக தெரியும். எப்போ பார்த்தாலுமே இந்த காரை தொடச்சி நீட்டாக வைக்கிறது. சாரு வந்து இதை துடைக்கிறேன்ற பேரில் ஒரு தடவை கூட தொட மாட்டான். அவள் எங்கேயாவது வெளில போகணும், நாங்கள் எங்கேயாவது வெளில போகணும் அப்படின்னா கூட நான் தான் ஃபஸ்ட்டு இந்த காரை தொடச்சி க்ளீன் பண்ணி, ஏதாவது உள்ளுக்குள்ளே ஏதாவது குப்பைன்னா கூட எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணி பயங்கரமாக வச்சுப்பேன்.
சுத்தமா வச்சுப்பான் காரை.
அதே மாதிரி காருக்குள்ளே ஏறும்போது என்ன ஹீட்டாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஏசியை போட்டு ஃபுல்லாக கூல் பண்ணிவிட்டு அப்புறமா தான் சாரும் ஏறணுவேன். உள்ளே போகும்போது நல்ல ஸ்மெல் வரணும்னு சொல்லிட்டு பர்ஃப்யூம் எல்லாத்தையும் கொஞ்சம் இன்ச் பை இன்ச் பார்ப்பேன். ஊட்டி போயிட்டு வரும்போது ஒரு இன்சிடென்ட் நடந்து அதுவே எனக்கு பெரிய மன உளைச்சல் ஆயிடுச்சு. அது அதுக்கு மேலே மன உளைச்சல் ஆயிடுச்சு. கார் எடுத்ததுலேருந்து வெறும் செலவு மட்டும் தான் பண்ணுறோம், இதுக்கப்புறம் நீட்டாக போகணும் நீட்டாக போகணும்னு மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. திடீர்னு இந்த ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது நான் என்ன நினச்சேன்னா, இது ஒன்று தான் அடி, கீழே விழுந்து இது ஒன்று தான் அப்படின்னு பார்த்தேன். தலைவன் வெளில வந்துட்டான்.
இது நான் இப்பதான் பாக்குறேன்.
தலைவன் அங்கே கீழே மக்காடு ஆடும்போது எல்லாம் ஒன்றா தான் ஆடுவோம். இவன் தலைவன் வெளில வந்துட்டான். அதுக்கப்புறம் பாருங்க, அதே மாதிரி இந்த கார்னர்லையும் இவன் லைட்டாக எட்டி பார்த்துட்டான். இந்த லைட் இருக்கான் பாருங்க, இவன் ஒரு செட்டு உள்ளே போயிட்டான்.
ம் ச்சே.
இத்தனைக்கும் இது ஆக்சிடென்ட்லாம் இல்லை, நார்மலாக ஒரு சின்ன குழியில இப்படி விட்டு இப்படி ரிவர்ஸ் எடுத்தது தான். பண்ண ஒன்று டக்கு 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 டக்குன்னு எல்லாம் ஆயிடுச்சு. எனக்கு மனசே கேட்க மாட்டேங்குது. இது இது எவ்வளோ வரும்னு கூட தெரியல. மாற்றினா இது ஃபுல்லாகவே தான் மாற்றுற மாதிரி இருக்கும். இது எவ்வளோ வரணும்னு தெரியல.
ம் ஆமா.
ஒவ்வொரு டைமும் தொடச்சி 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 ஏன்டா இவனுக்கு அழகா ஒரு பேரெல்லாம் வேற வைக்கலாம்னு சொல்லி கருப்பா அப்படிலாம் வச்சு இந்தா கருப்பாங்கிற காரணம் என்னன்னா, இவன் ஒரு கருப்பு முனிசாமி மாதிரி.
இப்ப மோஸ்ட்லி
ஸோ வித் வேலோட தெரியும், சூழ அருவாளோட இருக்கும். அந்த மாதிரி கருப்பா கருப்பான்னு சொல்லி ஒவ்வொரு டைமும் இப்போ நம்மளை கர்ப்பாவாக்கிட்டான். இப்போ உள்ள சின்ன அடி தான், வேறு எதுவுமே அடி கூட இல்லை. சின்னதாக இந்த இடத்துல விட்டோன்னே இங்கே தட்டுச்சு. இந்த தட்டோன்னே லக்கு டக்கு டக்கு.
கார்காரங்க கூட சொன்னாங்க, பரவாயில்லையே தம்பி சூப்பரா ஓட்டுற போற காரை அப்படின்னு.
அவர் கார் நான் எடுக்கும்போது என்ன சொன்னா, நான் இந்த மாதிரி ஓட்டி பழக்கம் தான் கார் எடுத்திருக்கிறேன், அதனால நார்மலாக சின்ன கம்மி பட்ஜெட்டில் தான் எடுத்திருக்கேன், ஃபுல்லாக செலவுன்னே பரவாயில்லன்னே மறுபடியும் ஒரு ஒரு மாதம் கழிச்சு மறுபடியும் சர்வீஸ்க்கு கொண்டு போய் விடும்போது அவர் சொன்னார், என்னது தம்பி நான் கூட அங்கங்கே இட்டு உடச்சி எல்லாத்தையும் கொண்டு வந்துடுவேன், உடச்சி கொண்டு வந்துடுவேன் அப்படின்னு நினச்சேன், பார்த்தா அப்படியே வச்சிருக்க அப்படின்னாரு. ஐயோ நான் கார்லாம் ஓட்ட வரும்னே நல்லா தான் வச்சிருப்பேன் அப்படின்னு அவர்கிட்ட அப்போ தான் சொன்னேன்.
இல்ல இல்ல அவ்வளோ பெரிய அடியெல்லாம் ஒண்ணும் இல்ல, சின்னதா லைட்டா தான்.
இது பெரிய அடி இல்லை, இருந்தாலும் இதானதுக்கே மனசு ஒரு மாதிரி அப்படியே வலிக்குது.
எங்களுக்கு காருக்கு ஒண்ணுன்னா மட்டும் தாங்கிக்க முடியல, ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம் இதுக்காக.
ஏன்னா இதை வாங்கினதுலேருந்து கையில் தொட முடியாமல் வாங்கிட்டோம். அதான் இப்போ நான் கைக்கு வந்த பொருள் வாய் கெட்டாத மாதிரி இதை இப்போ வாங்கிட்டு கண்ணிலே கையில் வரல.
மூணு மாசம் என் கண்ணிலே படல, கண்ணில் பட்டுச்சு ஆனா என் கையில வரல.
ரெண்டு மாதம் கிட்ட சர்வீஸு அது இதுன்னு ஓடிச்சு.
ம்
அதுக்கப்புறம் அதுலேருந்து வாங்கினோம். வாங்கினோடனே கொஞ்ச நாளில் ஊட்டி கொண்டு போனோம். திரும்பவும் சர்வீஸ்னு வந்து உள்ளுக்குள்ளேயே ஒரு ஒரு வாரம் கிட்ட அதில் இருந்துச்சு. கூடயே இருக்கிற செவ்வாழை ஆசை ஆசையாக வாங்கினோம். அது என்ன தான் லோக்கல் லோ பட்ஜெட்டுக்காராக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, ஆசை ஆசையாக ஒன்று வாங்கிட்டோம் அப்படின்னும் போது அதுக்கு ஏதாவது ஒன்றுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
எங்களுக்கு அது கூட இல்ல, வாங்கும் போது கூட விலை கம்மி, அதை வந்து ஆல்ட்ரு பண்றதுக்கு தான் எங்களுக்கு ரொம்ப விலை ஜாஸ்தி ஆயிடுச்சு. இருந்தாலும் அதை நாங்க பொத்தி இதுக்கப்புறம் நாங்க பொத்தி பொத்தி பார்த்துக்கிட்டோம். சின்னதா இப்போ நடந்துச்சு. அவ்வளவுதான்.
அது சின்ன நடந்தாலுமே அங்கங்கே அடி.
அப்ப கூட நான் நேற்று சொன்னேன், நேற்று வந்துட்டு வெளியே சொன்னேன், இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது நான் கூட இல்ல. அதுக்கப்புறம் அஸ்வின் கிட்ட வந்து சொன்னேன், பரவாயில்ல அஸ்வின் பெருசா வர்றது சின்னதா வந்திருக்கு அப்படின்னு நினைச்சுக்கோ, ஏன்னா காருன்னு இருந்துச்சுன்னா எல்லா காரும் அடிப்படதான் செய்யும்.
ஏன்னா இல்லை இல்லை எப்போவுமே சாரு வந்து நான் ஃபஸ்ட் டைமில் கார் எடுத்துகிட்டு ஓட்டும் போது அவள் என்ன பண்ணுவான்னா பயந்துக்கிட்டு முழிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு பார்த்துட்டே வருவாள். இப்போ நான் கார் ஓட்ட ஆரம்பித்ததுலேருந்து
இவன் இப்ப நல்லா ஓட்டுறாங்கிறப்போ கொஞ்சம் அசால்ட் ஆயிடுறான், அவ்வளவுதான்.
அவளுக்கு தைரியம் இருக்கும். நான் என்னதான் ஸ்பீடாக போனாலுமே
அதுவும் இல்லாம அவன் முன்னாடி அவன் பார்க் பண்றதுக்கு முன்னாடியே நான் இறங்கிட்டேன். இறங்கி நான் உள்ள போனேன்.
ம் ஆமாம் இறங்கிட்டான். நான் எப்போவுமே பார்க் எங்கேயாவது பண்ண போகிறேன், ஏதாவது ரிவர்ஸ் எடுக்க போகிறேன் அப்படின்னா சாருவை ஃபஸ்ட்டு இறக்கிடுவேன். கீழே கீழே இறங்கி நான் பண்ணிட்டு வந்துடுறேன். ஏன்னா ஒரு இன்சிடென்ட் ஒன்று ஆச்சு, அதை நாங்கள் வீடியோவில் சொல்ல வேணாம்னு நினச்சி ஃபஸ்ட்டே விட்டோம். கார் எடுத்த ஒரு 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 வாரத்துக்குள்ளே மாலை போட்ட டைமு ஒரு இடத்துல நம்ம ஐயப்பன் கோயிலில் போய் நிப்பாட்டு போகும்போது சைடில் கொண்டு போய் இந்த மாதிரி நிப்பாட்டலான்னு சொல்லிட்டு ரைட் அந்த சைடு, நான் ஃபஸ்ட் தடவை வந்து அந்த சைடு ரைட்டு, அந்த அதில் அடி எதுவும் படலைன்னு நினைக்கிறேன்.
மாலை போட்ட டைமா அதுல அடி எதுவும் படல
அதில் அடியில் எதுவும் படல, நார்மலாக தான் உடனே கேமரா அடியில் போனால் தான் தெரியும். நார்மலாக சின்ன ஒரு இது மாதிரி தான் பட்டுருச்சு. என்னன்னா ரைட் சைடில் ஏற்றும் போது இந்த பக்கம் டிச் இருக்கிறது கவனிக்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஃபுல்லாகவே அந்த வீட்டோட வாசப்படி தான் இருந்துச்சு. அதனால நல்லா ரைட் ஏறுனா பார்த்தா இது டங்குன்னு இறங்கிடுச்சு.
டிச்சுக்குள்ள. ஆனா உடனே வந்துட்டாங்க. எப்படி ஆளுங்க வந்தாங்கன்னே தெரியல.
இறங்குச்சு. இறங்கி நான் அந்த வெளியே இறங்கும் போது எனக்கு கீழே டிச்சு சாரு அந்த பக்கம் மேலே தூக்கிடுச்சு.
எப்பவுமே நான் கத்தி கூப்பாடு போடுவேன், அன்னைக்கு நான் கத்தவே இல்லை.
எனக்கு கத்தவே இல்லை. ஏன்னா நான் மாலை போட்டிருந்த காரணத்தினால அதை எதுவும் கத்தவும் இல்லை, கோவப்படவும் இல்லை. இது கீழே இறங்கினோடனே பின்னாடி எங்கள் அம்மாவும் பின்னாடி தான் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கும் தூக்கிடுச்சு. அந்த பக்கம் தூக்கிட்டு ரெண்டு பேரும் இறங்க சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இறங்க சொல்லிட்டு அங்கே அப்படியே இறங்கி அங்கே பார்க்கும்போது லாரி டிரைவர் அண்ணன் வரதான் பார்த்தாரு. அண்ணா ஒரு கையை பிடிங்க என்ன அப்படின்னா அவர் பின்னாடி திரும்பி ஏய் கார் உள்ள மாட்டிக்கிச்சு வாங்க அப்படின்னு சொல்லி டக்கு டக்கு நாலு பேர் வந்தாங்க.
அப்படி வந்து நாலஞ்சு பேர் வந்துட்டாங்க
லைட்டாக அந்த பக்கம் தூக்குனாங்க. தம்பி ரிவர்ஸ் மட்டும் அப்படின்னாங்க. நல்லா வீலை உடச்சு ரிவர்ஸ் எடுத்தா சரன் வெளில எடுத்துட்டேன். வெளில எடுத்தோன்னே சொல் அவரே என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி இந்த இதே இடத்துல நிறைய கார் வந்திருக்கு, இதே அந்த வீட்டுக்காரங்களே அதான் சொன்னாங்க, அடிக்கடிக்கு இங்கே கரெக்டாக கார் இருக்கும், இங்கே ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறோம், நான் பண்ண முடியல, அது என்னமோ தெரியல, இந்த இடத்துல எல்லா காரும் வந்து இங்கேயே மாட்டுதுன்னு.
அடிக்கடி அந்த கா அந்த இடத்துல.
அப்போதான் எனக்கு கொஞ்சம் மனசாச்சு, அப்போ நமக்கு நம்ம பிரச்சனை இல்லை, இந்த இடம் ஏதோ ஒரு பிரச்சனை போல, அதனாலதான் வந்து இங்கே கரெக்டாக எல்லா காரும் அங்கேயே வருது.
ஆஹ் எல்லாத்துக்கும் இது. ஏன்னா சைடு ரொம்ப சைடா இருக்கு, நம்ம பார்க்க முடியாது.
ஆல்ரெடி ஒரு அங்கே ஒரு கல் உடஞ்சிருந்துச்சு, நம்ம தான் உடச்சிட்டோம்னு நினச்சேன். இல்லை இல்லை இதுக்கு முன்னாடி வந்த கார்
சொன்னாங்க நிறைய கார் இந்த மாதிரிதான் உள்ள வந்து விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
இதே இடத்துல உள்ள வந்து விழுந்துருக்கு அப்படின்னு.
சின்ன டிச்சு தான், வேற ஒன்றும் இல்லை அதுல.
ஸோ அது நேற்று வந்தது அதை விட கம்மி தான். இதுவே ஒன்றும் பிரச்சனை.
நேத்து ஒரு குழி தான், ஒரு சின்ன ஒரு குழி மாதிரிதான் இருக்கும்.
நான் கூப்பிட்டு காட்டினேன் அந்த குழியை கூட நான் காட்டுறேன்.
இந்த இந்த மாதிரி இதுல கொஞ்சம் உள்ள தள்ளின மாதிரி இருக்கும், அவ்வளவுதான்.
இந்த கருப்பு இருக்குல்ல, அந்த கருப்பு துணி போட்டிருக்க இடம் மட்டும் எப்படி இருக்கு, அந்த அளவுக்கு தான் அந்த குழி இருக்கும்.
ஆஹ்
அது என் கண்ணுக்கு அப்போ தெரியல. அதுவும் நைட் டைமுனாலும் சுத்தமாகவே தெரியல. ஏன்னா பார்க் பண்ணும்போது டிம் பண்ணிட்டு தான் பார்க் பண்ணுவேன், லைட் இல்லாமல் டிம் பண்ணி பார்க் பண்ணுவேன். அதுவும் எனக்கு தெரியாமல் போயிடுச்சு. எனக்கு அதுலேருந்து ஒரு மாதிரி உள்ள ஓட்டு இருக்கு. அவ சொல்கிறா பரவாயில்ல விடு அப்படிங்கிறா. ஆனால் நமக்கு மனசு கேட்க மாட்டேங்குது. பசங்களுக்கு தான் தெரியும் அந்த காரோட அருமை என்னன்னு. வாங்க இப்போ இவனை துடைக்கலாம் தான் பார்த்தேன். ஏன்னா நான் எப்போவுமே இங்கே வந்தால் மட்டும்தான் காரை துடைப்பேன். என் வீட்டுக்கிட்டேயும் காரை வாஷ் பண்ண முடியாது, எங்கள் அம்மா அடிச்சிட்டு போனாலும் வாஷ் பண்ண முடியாது.
ஆமா,
இங்கே இருந்தால் மட்டும்தான் வாஷ் பண்ண முடியும். ஒன்று நான் வாஷ் பண்ணுவேன், இல்லை என் மாமனாரே ஃபுல்லாகவே வாஷ் பண்ணி கொடுத்துருவார் அவர். ஆமாம்,
எங்க அப்பா உள்ள இருக்கிறதெல்லாம் வேக்கம் போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி கொடுத்துரு.
வேக்கம் போட்டு க்ளீன் பண்ணி எல்லாமே அவரே வாஷ் பண்ணி கொடுப்பாரு. அவரும் இப்போ வேறு தனியாக வாஷிங் பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாப்புல.
ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏர்பாட்ஸு, வாட்ச் இதெல்லாம் ஃப்ரீயான்னு.
நிறைய ஃப்ரீ எல்லாம் கொடுக்குறாப்புல. நான் கீழே அவரோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் போடுறேன். திருப்பூருக்குள்ளே இருந்தீங்க கண்டிப்பாக அப்படின்னா கன்ஃபார்ம் அவரை கான்டாக்ட் பண்ணலாம், தப்பு இல்லை. நிறைய ஆஃபர்லாம் கொடுக்குறாரு. நானே அவர்கிட்ட தான் கொடுத்த ஆஃபரில்
ஐநூறு ரூபாய்க்கு ஹேர் இது வாஷ் பண்ணா ஏர்பாட்ஸ் ஃப்ரீ
வெறும் நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்து காரை வாஷ் பண்ணோம் அப்படின்னா ஏர்பட்ஸ் கொடுக்குறாருங்க. என்கிட்டயே இல்லை அந்த ஏர்பட்ஸு, அவர் வச்சுக்கிறாரு ஃப்ரீயாக. நான் கேட்குறேன் ஏர்பட்ஸு அறநூறுவா கிட்ட வந்துருமே பரவாயில்ல அப்படிங்கிறாரு. அதே மாதிரி ஆயிரத்தி நாற்பத்தொம்பது ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்து இன்டீரியர் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி மேலே ஃபுல்லாக வாஷ் பண்ணால் watch Smart watch கொடுக்குறாப்புல.
பண்ணா smart watch.
என்கிட்ட அதெல்லாம் இல்லை, நானே அவர்கிட்ட கொடுத்து தான் வாஷ் பண்ணி இதெல்லாம் வாங்கலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஸோ வாங்கணும். சீ சீரியஸாக நானே சொன்னேன், டே அப்போ ஐநூறுரூவா கொடுத்து வாஷ் பண்ணிக்கோடா காரை, ஏர்பாட்ஸ்.
அது மட்டும் இல்லாமல் நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ரேஞ்சில் இருக்கிறவங்களாம் யாராவது ஃபங்க்ஷன் ஏதாவது வச்சோம் அப்படின்னா ஆர்டர் கூட ஒரு பண்ணி கொடுக்குறாப்புல. ம் ஆர்டர் கூட பண்ணிக்கூடாது.
ம்.
ஒரு சின்ன நோட்டீஸ் ஒன்று இருக்குது, அதை கொடுக்குறாங்க, அதில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதை கால் பண்ணி கேளுங்க. ஆனால் கால் பண்ணி அஸ்வின் சார் இருக்காங்களான்னு கேட்காதீங்க.
<laughs>
உங்களுக்கு ஏதாவது வாண்டட் இருந்தால், அதாவது வாண்டட் இருந்தால் வீடு தேடியே வந்து வாஷ் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ அந்த மாதிரி வாண்டட் இருந்தால் மட்டும் அவர் கால் பண்ணுங்க. அஸ்வின் சார் கேட்டு கால் பண்ணாதீங்கப்பா, அப்புறம் டென்ஷன் ஆயிடுவார். காரில் எல்லாம் சூடாக இருக்குது, சரியான வெயில். நம்ம ஊரில் டெம்பரேச்சர் பயங்கரமாக இருக்கு. வேறு நேற்று வாங்கின சில் தண்ணி, இப்போ சுடு தண்ணி,
எம்மா.
சரியான சூடாக இருக்குது. இதை வாயில கூட ஊற்ற முடியாது, தூக்கிட்டு அந்த அளவுக்கு சூடாக இருக்குது. காரை வாஷ் பண்ணலாமா? சாரு தான் நீ கார் வாஷ் பண்ண போகிறான்.
ஓகே.
ஆ ஓகேவா? சூப்பர். கொடு. ஆக்சுவலாக கார் வாஷ் பண்ணுறதுக்கு இங்கே வந்தோன்னா எங்கள் மாமனார் எல்லாம் வாங்கி வச்சிருக்காரு. இதெல்லாம் கையில் போட்டு அவர் ஒரு ஷாம்பு மாதிரி ஒன்று வச்சிருப்பாரு, அதை வச்சு தான் தேய்ப்பாப்புல. ஃபுல் அழுக்கு எடுத்து இப்போ இந்த ஸ்க்ராட்ச் இருக்குல்ல, இப்போ எனக்கு இங்கே விழுந்திருக்கும் பாருங்க முன்னாடி ஒரு ஸ்க்ராட்சு.
எங்க அப்பா அந்த ஸ்கிராட்சுக்கும் வந்து எல்லாத்தையும் எடுத்து விட்டுருவாரு. ஸ்கிராட்ச்.
இது காரு பைக்கு எல்லாத்துக்குமே விழுந்திருக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்க்ராட்ச் எல்லாம். இந்த தெரியுதுங்களா? இந்த ஸ்க்ராட்சுமே ஒரு லிக்விட் போட்டு தேய்ப்பாப்புல, தேய்ச்சா அழகாக போகுது இந்த ஸ்க்ராட்ச்.
எங்க அப்பா சேலம் போயிருக்காரு, அதனால எதுவும் பண்ண முடியல.
இன்னைக்கு அதனால தான் இங்கே வந்து பையன்
நம்மளே சும்மா வாஷ்.
அவர் வர வரைக்கும் சும்மா வாஷ் மட்டும் பண்ணிட்டு.
மிஷின் எல்லாம் இருக்கு உள்ள வாஷ் பண்றது.
ஆமாம், ஜங்குன்னு போட்டால் ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷத்தில் ஃபுல்லாக வாஷ் பண்ணி தரமாக கொடுத்துருவாப்புல.
ஸோ அதெல்லாம் செட் பண்ணி பண்ணணும்.
இப்போ அவர் இல்லாதனால நான் தான் வாஷ் பண்ணணும். கலக்கு நீ தானே இப்போ வாஷ் பண்ணுறேன்னா கலக்கு.
இதை ஃபர்ஸ்ட் கழுவணும்ல,
நான் தண்ணி ஊற்றி தேய்ச்சி விட்டேன், தேய்ச்சி விட்டனால தான் இப்போ இருக்குது.
தேய்ச்சி விட்டு இந்த நிலைமையா?
ஆமாம், நீ தண்ணி ஊற்று, ஊற்றி தேய், என்ன நிலைமை வருதுன்னு நான் பார்க்குறேன்.
இது எப்படி ஊத்துட்டான் உன்னவா?
ஊற்றுங்க. ஆமாம், என் மாமனார் ஒரு ஷாம்பு வச்சுருவாப்புல, அது காணோம் எங்கே போச்சுன்னு தெரில. அதனால கிளினிக் ப்ளஸ் ஷாம்புவே வச்சு தேய்க்கணும்னு சொல்லி அதை மட்டும் எடுத்துட்டேன். ரெண்டு ஷாம்பு உள்ளே விட்டுருங்களா? வேணாம், தொட நல்லா நுர வரமா தொடங்க.
எங்க கார் நைட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
என்னது நைட்டு பார்க்க நல்லா இருக்குமா? பகலில் வெயில் அடிக்குது,
நைட்டு ஏன்னா ஃபுல்லா என் கிளிட்டர் பெயிண்ட் பண்ணிருப்போமா,
அது இதை பார்த்தாலே தெரியும். நல்லா மினு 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 வெயிலில் பார்த்தா தெரியும்.
கிளிட்டர் கிளிட்டர்
இப்போ என் நகரில் நம்ம
ப்ளூ ரெட்டு கிரீன் இந்த மாதிரி நிறைய மினு மினு மினு.
அப்படியே மினு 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 தெரியும்.
அதுக்காகவே அந்த பெயிண்டை சூஸ் பண்ணி அடிச்சோம்.
இன்னைக்கு இப்போ வாஷ் பண்ணுறா.
ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து பண்ணணும். இங்க பாருங்க, இது அதே மாதிரிதான்
இது ஊட்டியில் நடந்துச்சு.
ஊட்டியில நடு.
ஊட்டியில் வந்து இது நான் கார் ஓட்டல, ஆனால் ஊட்டியில் ஒரு ராஜேஷ் பண்ணும்போது சைடில் ஒரு இடத்துல டம்முன்னு இடிச்சிருச்சு.
அது எல்லா காருக்கும்
எல்லாருக்கும் ஆகுறது தான், ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை. சரி, பெருசாக கையில் அமௌண்ட் வரும்போது இதெல்லாம் மாற்றலாம். இதெல்லாம் சின்ன ஸ்க்ராட்ச் தான். பெருசாக உடஞ்சி கண்ணாடி கிண்ணாடி ஏதாவது போச்சு அந்த மாதிரி ஏதாவது ஆச்சு அப்படின்னா அப்போ மாற்றிக்கலாம்னு. அப்படி ஆக விட மாட்டேன். ஆனால் தற்செயலாக நம்மளை மீறி ஆகிறதுக்கு தானே ஆக்சிடென்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஆச்சு அப்படின்னா மட்டும் பார்த்துக்கலாம். மற்றபடி காரில் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போனால் போதும்.
ஆமா.
நீட்டாக ஓட்டி நீட்டாக போனால் போதும்.
இவன் ஓட்ட தெரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே இவன் தான் பெரிய ரேசர் மாதிரி ஓட்டுவான் பாருங்க.
ஏய்
அப்படியே ஸ்கிட் அடிக்கிறதுனா மெயின் ரோட்லயே ஃபர்ஸ்ட் கொஞ்சமாவது பயம் இருக்கும் உடம்புல. இப்ப சுத்தமா இல்ல கார் ஓட்ட தெரிஞ்சது.
ஃபுல்லாக தேய்ச்சாச்சு, ஷாம்பு போட்டு வாஷ் மட்டும் தான் பண்ணணும். கீழே ஃபுல்லாக தேய்ச்சிட்டு தான்.
எங்கே போய்
மாதத்தை எத்தனை தடவை நீ கார் வாஷ் பண்ணுற?
நம்ம எப்போல்லாம் வெளியே போகணும்னு தோணுதோ அப்போல்லாம் வாஷ் பண்ணுவேன். ம் எப்போல்லாம் வெளியே போகிறோம், ஒரு நீட்டான ஃபங்க்ஷனோ பிளேஸோ இந்த மாதிரி எங்கேயாவது போகும்போது வாஷ் பண்ணுவேன்.
ஆ ம் ஆனால் இங்கே வந்தால் கம்பல்சரி.
இங்கே வந்தால் கம்பல்சரி வாஷ் பண்ணிடுவேன்
வாரத்தில் ஒரு நாள் வந்தாலும் வாரத்தில் ஒரு நாள் வாஷ் பண்ணிடணும்.
வாஷ் பண்ணிடுவேன். ஏன்னா இங்கே மட்டும்தான் வாஷ் பண்ணுறதுக்கு நமக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது.
ஆமாம்.
நம்ம வீட்டுக்கிட்டலாம் வாஷ் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம கீழே பைப்பு, நம்ம நம்ம வீட்டுக்கு பைப்பு இல்லைல்ல, அதனால் வாஷ் பண்ண முடியாது.
வா, எங்கள் குட்டி பொண்ணு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதுதான் இப்போ இவ்வளோ பெருசாயிருச்சு. முடிய பாருங்க. அதுக்கு நிறைய பேர் சொல்லியிருப்பீங்க பூனையை கட்டி போடாதீங்க. நாங்கள் கட்டியே போடுறது இல்லைங்க. என்னைக்காவது சாப்பிடும் போது மட்டும்தான் கட்டி போடுவோம். அழகி, ஏ கழுத்துல இருக்க அந்த கழட்டிட்டு வந்துட்டாடா. கழட்டிட்டா. எங்க அம்மா கழுத்துல அந்த முத்து மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. இங்க பாரு அஸ்வின், எப்படி கழட்டி விட்டு வந்திருக்கா பாருங்க. ஏய் ஏய் என்ன எது கழட்டிட்டு வந்த? கழட்டுவியா? ம் கோவம் அப்படி வருது உனக்கு. எது கழட்டின? எது கழட்டிட்டு வந்த? ஏண்டி எதுக்கடி கழட்டிட்டு வந்த? குஞ்சு, ஏன் அழைய குஞ்சு. இவளுக்கு வந்து இவ்வளோ தூக்குனா பொறாம, அவளை கொஞ்சம் தான் அவளுக்கு பொறாம. இன்னுமே ரெண்டும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகாம இருக்காங்க. அவுமா கழுத்துல இருக்க அந்த மணியை கழட்டி விட்டுட்டு வந்துட்டா. அந்த கழுத்துல அம்மா கட்டி விட்டுச்சுல்ல மணி, அதை பாரு அப்படியே கழட்டி விட்டு ஓடி வரா.
அதான் லூஸாக இருக்குது. என்ன துணி இது? காய போட்டு துணியாம்மா?
ஆமாம்மா.
இதுல இருந்தா
ம் காமெடி சொல்லி முடிய பாருங்க. அஸ்வின், உனக்கு அழகி பிடிக்கும் புஜ்ஜி பிடிக்குமா?
புஜ்ஜி தான்
புஜ்ஜியா? உனக்குமா?
இல்லை, புத்தி தாண்டி நம்ம முதல்ல வந்தது.
புஜ்ஜியை தான் ஃபர்ஸ்ட் அம்மா, அப்புறம் வந்து அழகி. அழகி
எனக்கு மேக்ஸிமம் பூனை பிடிக்காது.
ஆனா இவ்வளவுதான் பிடிக்கும். பூனைன்னு பார்த்தா இவ்வளவு ரொம்ப பிடிக்கும் தானே?
அதான் அதான் எனக்கு பூனை பிடிக்காது. ஆனால் பூனையில இவ்வளோ பிடிக்கும்.
ம் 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 என்னடி நேத்து என்னை போட்டா பாரு,
பூனை பிடிக்காத மெயின் காரணம்னா அந்த நகம் போடுறது இருக்கு பாரு. ம்
கோவம் அதிகமா வருது இப்ப. ஏதாவது அவ ஏதாவது பண்ணும்போது தூக்கிட்டோம்னா பரண்டி விட்டு ஓடிடுவா. இங்க வருங்க.
நான் பூனை கீழே விடு, வேறு கொஞ்சம் எடுத்தோம்.
நீ சரி
லூசு ஊற்றி அதை எடுத்துதான்.
ம் ஆ ஆ ஆ
அவுத்து விட்டு ஆட விட்டு வீட்டுக்குள்ள போ, உட்காரு அப்படின்னா உட்காருவா. இவ்வளோ உட்கார சொல்லு, முதல்ல நிக்க சொல்லு பார்ப்போம்.
உட்காருவா, உட்கார மாட்டா.
இங்க வான்னு கூப்பிட்டு வரவான்னு பார்ப்போம்.
அழகி இங்க வா.
அங்க பாக்குறியா? புஜியை பாக்குறியா?
ஆ
புஜி புஜிக்குள்ளே அங்கப்பிள்ள.
கிட்ட போ, கிட்ட போவேன். லைட்டா கிட்ட போனா அப்படியே தவுவா.
இப்ப நான் மட்டும் வெளியே கூப்பிடுறேன். என்ன சாமி,
இங்க இவ வரா,
கதவை திறக்கணுமாடி? கதவை திறக்கணுமாடி?
திறந்துடாதீங்க ஓடிடுவா.
வா,
இவள பாரு, இவள பாரு.
போதுமா? உட்காரு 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 உட்காரு. போதுமா? அவளை அந்த மாதிரி பண்ணு பாப்போம். சரி சாமி, வீட்டுக்குள்ள போ, உள்ள போ, உள்ள போ, வீட்டுக்குள்ள போ.
உள்ள போ.
போதுமா? தங்கண்டி நீ, என் தங்கண்டி. இங்க பாரு, இவ்வளவு பாரு. வா உட்காரு உட்காரு உட்காரு.
புரியாது.
வீட்டுக்குள்ள போ, வீட்டுக்குள்ள போ. என் கையை பிடிக்கிறதுக்கு வருது பாரு, இங்க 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 பாரு, கையை பிடிக்கிறதுக்கு வருது பாரு, அட்டாக் பண்றதுக்கு.
ஆஹா,
உள்ள போ. எதுவுமே கேட்க மாட்டேன்.
அத பாரு எப்படி கழட்டி விட்டு வந்திருக்கா பாரு, கீழே பாரு.
ம் ஸோ அதனால தான் நம்ம பேச்சை கேட்குற புஜியை மட்டும் தான் பிடிக்கும். அவளை நான் நாயும் கூட சொல்ல மாட்டேன், புஜியை மட்டும் தான் பிடிக்கும்.
அடங்காப்பிட்டாரு அடங்காப்பிட்டாரு ஓடுறத பாரு. இப்ப நீங்க இங்கே போனில்ல, இப்ப உரசணும், உன்னை வந்து உரசணும்.
இப்போ அதான் அதான் இப்போ உரசி இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் திரும்பணும். எப்ப வந்து நின்னாலுமே இந்த உரசி இந்த பக்கம் பூந்து இப்படி வரணும். ஒரு பேய் தேய்ச்சி
ஏண்டி வரா பாரு, வரா பாரு உன் கூட.
வா, குளிப்பாட்டி விட்டவங்க. ஆ தண்ணி
வேணா தெளிக்காத தெளிக்காத. இப்ப ஸ்கிராட்ச் போட போறா.
எப்படி போடுவாங்க மட்டும் நான் பாக்குறேன். போடட்டும், அப்படியே ஊத்தி விடுறேன்.
அழகிங்களா? அழகி வரேம்மா வரேம்மா. அழகி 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 அழகி.
போட்டுருவேன் நான்.
உரசுவா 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 உரசுவா.
கடைசி ஒரு வழியா காரை வந்து ஃபுல்லாக தொடச்சாச்சு.
இவ்வளவு புடி
நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். கடிக்கிறாளா இவளை?
கடிக்கிறோம்.
டம்முன்னு வைக்கணும் போல. காரை ஃபுல்லாக தொடச்சாச்சு. இந்த அடி ஒன்றும் பெருசாக தெரிஞ்சுக்கல. கிட்ட இருந்து நம்ம காட்டினா தெரியும், மற்றபடி லாங்லேருந்து பார்த்தா தெரியாது.
தெரியல தெரியல.
இந்த ஸ்க்ராட்சுக்கு மட்டும் என்னென்னு மாமனார் வந்ததுக்கப்புறம் கேட்டுக்கணும். அதாவது வண்டி அப்பப்போ ரொம்ப பிரச்சனை கொடுக்குது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, வனபத்திரகாளியம்மன் கோயிலுக்கு போய் வண்டிக்கு ஒரு பூஜை, கருப்பராயன் கோயிலுக்கு ஒரு வண்டி ஒரு பூஜை.
ம்
இதுக்கு மேலே எங்கே போனால் சேலமில் ஒரு கோயில் இருக்குது, ரோட்டோரமாகவே இருக்குது.
ம்
நான் ஒரு தடவை மாலை போடும்போது பார்த்தேன், பேர் தெரியல. அது ஏதோ கருப்பு சாமி மாதிரி தான், ஏதோ சிவப்பு கலரில் இருந்தாங்க சாமி. ஸோ தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வண்டி எடுத்தாலே அங்கே தான் போய் எல்லாருமே பூஜை பண்ணுவாங்க. நாங்கள் இதுக்கப்புறம் சேலம் போனோம்னா அங்கே ஒரு பூஜையை போட்டுருணும். ஏன்னா வண்டி ரொம்பவே முக்கியம்.
ஆமா.
ம் இதுக்கப்புறம் வர விலாக் வந்து என்ன விலாக் சார் இருக்கும்?
ஓகே, இந்த வீடியோ
இதுக்கப்புறம் அடுத்த விலாக் எனக்கு தெரிஞ்சு அங்கே என் அலைய புஜ்ஜி இருக்கா பாருங்க, அந்த புஜ்ஜியை கொண்டு போய் க்ரூமிங் பண்ணணும்.
அவ்வளவே ஹாஸ்பிட்டல்ல ஒண்ணு. ஆமா.
அதெல்லாம் கண்டிப்பாக நான் போனேன் அப்படின்னா அது ஒரு விளாகாக போடுறேன். பாவம் ப பயப்புள்ள பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு தடவை கூட முடி வெட்டினது இல்லை.
ஆமா, முடி நல்ல குரோத், பூனைக்கும் சரி நாய்க்கும் சரி.
முடி நல்லா பொசு பொசுன்னு இருக்குது, வரைக்கும் வெட்டினது இல்லை. வெளியும் கூட்டு போய் யாரையும் காட்டினது இல்லை இது வரைக்கும் அவனை. சரி, அங்கே பேர் கடிக்கிற பேர்.
ம்
ஸோ மற்ற ஆளை பார்த்தோம் அப்படின்னா
இவ்வளவு பாருங்க, இவளோட முடியெல்லாம் பார்த்தா ஆச்சரியமா இருக்கும்.
கடிக்கிறன்ற பேரில் கடிச்சு அடியில் பல்ல குத்திக்கிட்டா போல வாயில. சரி ஓகே, இதுதான் வீடியோ. வீடியோ காருக்கு ஒன்றும் இங்கே ஒரு கடிச்சிட்டு இருக்கு. காருக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, நார்மல் பிரச்சனை தான், அதுவும் ஒன்றும் பெருசாக இல்லை. சரி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்பரும். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன்ல வரும் உங்கள் கையில்.
எப்பவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய் சொல்லு, பாய் சொல்லு, பாய் சொல்லு. இதனால தான் எனக்கு தெரிய பிடிக்காது. பாய். சரி ஓகே, பாய்.